உங்களை இகழ்பவர்களைக் கண்டால் கோபம் வருதா? அப்படி வந்தால் இந்த கதையை கேளுங்க. ஒரு நாள் ஒரு மனிதன் மண்ணை தோண்டினான். அவன் எவ்வளவு ஆழம் தோண்டினாலும் மண் கோபம் கொண்டு அவனை விழுங்கல, மாறாக அவனையே தாங்கிக் கொண்டிருந்தது. அதே மாதிரிதான் பெரிய மனசு கொண்டவர்கள். யாராவது நம்மை இகழ்ந்தாலும் நம்மை கேவலப்படுத்தினாலும் நம்மால் சிதறாமல் தாங்கிக் கொள்வதே உண்மையான வலிமை. பொறுமை இல்லாதவன் அலைகளில் சிக்கி கவிழும் படகு மாதிரி. ஆனால் பொறுமையோ கடலைத் தாங்கும் கரை மாதிரி உறுதியானது. இதைத்தான் திருவள்ளுவர் சொல்றார், “அகழ்வாரைத் தாங்கும் நிலம்போலத் தம்மை இகழ்வார்ப் பொறுத்தல் தலை.” இதுதான் தமிழரின் பண்டைய ஞானம். இகழ்ச்சிக்கு பதில் கொடுக்காமல் பொறுமையால் வெல்லுங்க. இது போன்ற தமிழரின் மரபு பிணைப்புகளும் மற்றும் குறள்களை தெரிஞ்சுக்க Kadhayin Ragasiyam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.